பஞ்சமி நிலமீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட ஆதிக்குடிகளின் கோரிக்கைகளை யார் முன்வைக்கிறார்களோ, ஆதி திராவிடர்களின் உணர்வுகளை வெளிப்படையாக யார் தெரிவிக்கிறார்களோ அவர்களையே ஆதரிக்க இருப்பதாக ஏப்ரல் 14 இயக்கம் அகில இந்திய அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அறிவித்துள்ளது. எதிர்வருகின்ற ஏப்ரல் 26 ஆதி திராவிட துறைக்கான மானிய கோரிக்கையின் பொழுது பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காகவும் ஆதி திராவிடர்களுக்கான சிறப்பு நிதியை முறையாக பயன்படுத்த வலியுறுத்தவும் பட்டியலின சமுதாயத்திற்கான 18% இடஒதுக்கீட்டிலிருந்து 25% இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்க குரல் கொடுப்பவர்களுக்கும் ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் உயிரற்று கிடக்கும் தமிழ்நாடு SC/ST ஆணையத்தை உடனடியாக செயல்படுத்திட நடவடிக்கை எடுக்க குரல் கொடுக்கவும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை கடுமையான சட்டமாக மாற்ற குரல் கொடுக்க வேண்டும் என்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துகின்ற ஆதிக்குடிகளின் கோரிக்கைகளை முன்வைக்கின்ற ஆதி திராவிடர்களின் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆதிக்குடிகளான ஆதி திராவிடர்களின் கோரிக்கைகளை வெளிப்படையாக முன்வைக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனித்தொகுதியைச் சேர்ந்த 46 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாகவும் ஆதிக்குடிகளின் கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய ஆதி திராவிடர்களின் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களையும் அரசியல் கட்சிகளையும் ஆதரிக்க இருப்பதாக அகில இந்திய அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் சசிகுமார் தெரிவித்துள்ளார்.